ரேவதி கிருபாகரன் அவர்கள், நான் அடிக்கடி அவர்களை பற்றி சொல்வது உண்டு. ரேவதி கிருபாகரன் அவர்கள் பேசுகிற பேச்சை நீங்கள் கேட்டு பாருங்கள். அது அவருடைய ஆற்றல். அவர் ஆங்கில பேராசிரியர், தமிழ் பேராசிரியர், ஆங்கில பேராசிரியர். நான் அடிக்கடி சொல்வது உண்டு அவர்களை மேலே வச்சு. இங்கேயும் சொல்வது எனக்கு முக்கிய காரணம் ஆங்கிலத்தை மாநகராட்சி பள்ளிகளிலும் அரசு பள்ளிகளிலும் அது முறையாக இருக்கக்கூடிய இவர்களை போன்ற ஆற்றல் மிக்க ஆசிரியர் பெருந்தகை இருந்தால் நாங்களெல்லாம் ஆங்கிலத்தை கண்டே பயந்திருக்க மாட்டோம் என்று அடிக்கடி சொல்வது உண்டு. காரணம், மற்ற தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளில் ஆங்கிலம் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்து விட்டு கடைசியில் அவர்கள் தமிழுக்கு வந்து விடுவார்கள். மாணவர்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்ல ஆரம்பித்து அவர்கள் தமிழுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த அளவுக்கு காலம் மாறி இருக்கிறது. ஆனால் இவர்கள் போன்றவர்கள் அங்கே இருந்திருப்பார்கள். ஆனால் அதுக்காக அவர்கள் குறைக்கணுன்ற பொருளை சொல்லலை. அது போன்ற ஆசிரியர்கள் இல்லையே என்கின்ற ஏக்கம் பல மாணவர்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவர்கள், பேச்சாற்றல் மிக்கவர்கள் என்பதற்காக சொல்ல வருகிறேன். அடிக்கடி பொதிகை தொலைக்காட்சியிலே அவர் பார்க்கலாம். ஒரு முறை இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற போது இந்த 10 கட்டளைகள் என்று பேசுகிற போது எனக்கு புரியாத இருந்ததெல்லாம் இவர்கள் பேசுகிற போது தான் நான் கேட்டு தெரிந்து கொண்டேன். ஓ, இவ்வளவு விஷயம் இருக்கா, இவர்கள் எவ்வளவு அருமையாக எளிமையாக எடுத்துச் சொல்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது மிகச் சிறப்பாக பேசக்கூடிய ஆற்றல் படி இவர்களும் நந்தனம் கலைக்கல்லூரி.
உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நெடுநாளாக காணொலி மூலமாக பேசிக் கொண்டிருக்கின்றார் முருகானந்தம் ஐயா அவர்கள். அவருடைய வாழ்க்கைக்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் அவ்வளவு இடைவெளி இருக்காது. மனிதர்களிலே தலை சிறந்த மனிதர்களை பார்க்கலாம், ஆனால் பணி உடைய ஒரு மனிதர்களை பார்ப்பது என்பது இந்த நாட்களிலே ரொம்ப அரிது. பேசுகின்ற பொழுதே இழையோடுகின்ற அந்த பணிவும் அந்த தோழமையும். பூலித்தேவனுடைய வரலாறை பாருங்கள். அந்த ஊருக்கு எப்படி பெயர் வந்தது? ஒரு நெல்மணியை கூட வரியாக கொடுக்க மாட்டேன் என்று சொன்னதனால் வந்த பெயர். நான் எதையுமே பூடகமாகத்தான் இங்கு சொல்லுவேன், பீடிகையாகத்தான் சொல்லுவேன். ஏனென்றால் நான் எல்லா கதையும் சொல்லிட்டுனா நீங்க புக்கே வாங்க மாட்டீங்க. புத்தகம் வாங்குவது என்பது ட்ரெய்லர் ஓட்ட வேண்டிய வேலை தான் எனக்கு. திரைப்படம் பார்க்க வேண்டியது உங்களுடைய வேலை. நீங்கள் வாங்கணும். 10 இடங்களிலே போய் இந்த நூல்களை, இந்த மாதிரி வெளியிடப்படுகின்ற நூல்களை தான் நீங்கள் எங்க கொடுக்கணும்? அன்பளிப்பாக கொடுக்கின்ற பொழுதுதான் ஒரு தமிழும் இந்த சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டவருடைய வரலாறுகள் எல்லாம் வெளியே வருவதற்கு ஒரு பெரும் வாய்ப்பாக, ஒரு வாய்க்காலாக நாம் மாறி போகின்றோம். We should become the channels to propaganda. அப்ப நம்ம தான் ஆகணும். எப்படி நூல் வெளியே வரும், எப்படி செய்திகள் வெளியே வரும்? நம் மூலமாகத்தான். ஒரு புடவை கடையில 1+1 போடுறாங்க தெரிஞ்ச ஒரு 100 பேருக்கு தெரிவிச்சிடுறோம்.
ஒரு இடத்துல இலவசமாக ஒரு பொருள் கிடைக்கிறது என்றால் 1000 பேருக்கு வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருக்கிறோம். நல்ல செய்திகளை நாம் கடத்துவதற்கு மின் கம்பிகளை விடவும் சிறந்த ஆற்றல் நம்மிடத்துல இருக்கிறது என்பதை உங்கள் பார்வைக்கு வைக்க விரும்புகிறேன். அப்படியே அடுத்து ஒண்டித்தேவன்ட்ட வர்றார். அதுக்கப்புறம் பாருங்க, மருது சகோதரர்கள் கான்செப்ட் மருதநாயகத்துல இருந்து வர்றார். இப்படி சிவகங்கையை சுற்றியே அந்த கதைகளும் அந்த வீர அவர்களுடைய வீரங்களும் வெளிப்பட்டிருக்கின்ற தன்மையை பார்க்கிறோம். இந்த ஒண்டித்தேவனுடைய கதையை பார்த்தீங்கன்னா, ஏனென்றால் இது ஒரு தகவல் களஞ்சியம் என்பதை நான் உங்கள்கிட்ட முதல்ல சொல்லிட்டேன். புதுக்கவிதை அமைப்பிலே நாம் கேள்விப்படாத செய்திகளை இங்க வைக்கிறார். நாம் வழக்கமாக பூலித்தேவனுடைய வரலாறை படிச்சிருப்போம். ஐயா கூட சொன்னார், அவர் சிவஞானத்தோடு கலந்து போகவில்லை, அவரை தூக்கில் தான் இட்டாங்கன்னார். அதுக்கு வரலாற்று ஆவணங்கள் இருக்கின்றதுன்னார். அதற்கு பின்பு அவருடைய அடிபற்றி வருகின்ற ஒண்டித்தேவனை பற்றி சொல்லுகின்ற பொழுது ரொம்ப மிரண்டுட்டேன். இப்படியெல்லாம் ஒரு வீரம் இருந்திருக்குமா? என் கணவரிடத்துல நான் பகிர்ந்து கொண்ட பொழுது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவர் சிவகங்கைக்காரர். என் கணவர் போற மாதிரி புல்ல மேல போத்திட்டு படுத்திருக்காராம். ஒரு நெறி சரியில்லாத மனிதனிடத்திலே வளருகின்ற குதிரை எப்படி சரியாக ஓடும் என்கின்ற வார்த்தையை வைக்கிறார் கவிஞர். ஓடுகிற குதிரையை அடக்கணும், அடக்க முடியல. படை புறப்பட்டு துரத்திக்கிட்டே வருது பரங்கியர் படை. இவர் என்ன பண்றாரு, படுத்துட்டு தன் மீது புட்கள் இருக்கு பாருங்க, ஃபுல்லா கிராஸ போட்டு அப்படியே மூடி படுத்துட்டு புல்லு தர மாதிரியே ஆக்கிட்டார். அதன் மீது வைக்கோல் அது போட்டு அப்படியே நிலத்துக்குள்ளார ஒரு வயல்ல வந்திருக்கிறவங்க இங்க ஒரு மனிதன் படுத்திருக்கிறான் என்பதே தெரியல. அவங்க இடத்தெல்லாம் அப்படியே மிதிச்சு மிதிச்சு பார்த்து எந்த இடம் தோதா இருக்குன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல குதிரையை கட்டுவதற்கு ஒரு இடத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா ஒண்டித்தேவனுடைய இடதுகை மெத்து மெத்துன்னு இருந்திருக்க மாட்டேங்குது. அந்த நிலம் மெத்து மெத்துன்னு இருக்குன்னு நினைச்சு அந்த இடத்துல எதை வச்சு அடிக்கிறாங்க, குதிரையை கட்டுவதற்கான கம்பு குச்சியை வச்சு ஆணியை வைத்து வேகமாக அடுக்கிறார்கள். நல்ல வீரனுக்கு வழி தெரியாதுன்னு எழுதினார். கதவை நம்மளே சாத்தோம், அடுத்தவன் கூட இல்ல. மழை வருகிறது என்று ஜன்னலையே சாளரத்தை அப்படி சாத்தும் போது விரல் இடுக்கில் ஒரு விரல் பட்டுச்சுன்னா அந்த கம்பியில பட்டுட்டு அப்படி மூடிக்குச்சுன்னு வைங்க, துடித்து போய் ஒரு நாள் முழுக்க வேலை செய்யாம இருப்போம். 20 பேர்த்திட்ட சொல்லிட்டு கை நசுங்கிருச்சு நசுங்கிருச்சு, ரத்தம் கட்டிருச்சு. ஒரு குதிரையை கட்டுவதற்கான கழியை கொம்ப ஒரு குச்சியை கட்டுறதுக்கு அந்த இடத்துல அவங்க அடிக்க இடைச்ச வந்து அவருடைய இடதுகை கட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நம்மனா ஆண் கத்திருப்போம். இது ஏதோ திரைப்படம் பார்ப்பது போல் நீங்க நினைத்துக் கொள்ளக்கூடாது. நடந்த வரலாற்றை அவர் பதிவு செய்கிறார். இது நமக்கு தெரியாத செய்தி என்பதை உங்களிடத்துல வைக்கிறேன்.
இப்ப அவங்க போனதுக்கு அப்புறம் குதிரை கட்டின குச்சியோட எப்படி ஓட முடியும்? எட்ரா வாழ தன் கையை தானே வெட்டுறார். வெட்டி விட்டு பூலித்தேவன் இடத்துல ஓடினாராம். இப்படி ஒரு செய்துக்கரிய காரியமா? இப்படி ஒரு தேசப்பற்றா? இப்படி ஒரு விடுதலை வேட்கை உனக்குள் இருக்கிறதா? அரண்டு போறாரு. உனக்கு அதனால் தங்கத்திலேயே கையை செய்து போடுறேன். இது வரலாற்று உண்மை என்று அவர் பதிவு செய்வதை பார்க்கின்றோம்.